Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பியன்ஸ் ட்ராஃபி போட்டி எல்லாமே வந்து பாகிஸ்தானில் மட்டும்தான் நடைபெறும் அப்படின்னு அந்த நாட்டோட கிரிக்கெட் வாரியம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 9 அணிகள் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி வர பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி வரை பாகிஸ்தானில் வந்து நடைபெற போகுது. 1996க்கு அப்புறம் பாகிஸ்தானில் இது வந்து நடக்குது. 2008க்கு அப்புறம் பாகிஸ்தானில் எந்த கிரிக்கெட் போட்டிலையும் விளையாடாத இந்திய அணி இப்போ வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த போட்டியில் வந்து இந்திய அணி அந்த இடத்துல வந்து பங்கேற்காது. அதுக்கு பதிலாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்த போட்டிகளை வந்து மாற்றணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஏற்கனவே ஆசிய கோப்பையில் அந்த மாதிரி தான் நடந்தது. அந்த போட்டி மட்டும் வந்து இலங்கைக்கு மாற்றப்பட்டு இலங்கையில் வந்து இந்த போட்டியை வந்து நடந்துச்சு. ஆனால் இந்த டைமு அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு பாகிஸ்தானோட கிரிக்கெட் வாரியத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு இந்தியா வந்து விளையாடலை அப்படின்னா ஐசிசி சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானோட கிரிக்கெட் வாரிய தலைவரான மொசின் நக்வி இது அப்படிங்கிறவர் தான் இதை வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு வந்து விளையாட மாட்டோம்னு அப்படின்னு இந்தியா வந்து மறுத்திருந்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து சில விளக்கங்கள் கேட்டு ஐசிசி தரப்பில் வந்து நம்ம வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களோட பதிலுக்காக வந்து இதை நம்ம காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விளையாட்டை விளையாட்டாக பார்க்கணும், அதால் அரசியல் சேர்க்கக்கூடாது. விளையாட்டை விளையாட்டாக பார்த்து விளையாடுகிறதுக்கு வந்து எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அங்கே போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாகிஸ்தானோட மதிப்பு கௌரவம்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கண்ட்ரிக்காக அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஒரு சில ஆட்டங்களை வந்து வேறு கண்ட்ரியில் நடத்துறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப மதிப்பு இல்லாத மாதிரி போயிடும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க சாம்பியன்ஸ் ட்ராஃபி எல்லாமே வந்து பாகிஸ்தானில் தான் நடைபெறும். வேணும்னா இந்தியா வந்து இங்கே விளையாடட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ போட்டியை வேறு இடத்துக்கு மாற்றுறதில்ல அப்படிங்கிற நிலைப்பாட்டில் எங்களுக்கு வந்து உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீக்கிரமாக வந்து போட்டியோட அட்டவணையை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.